Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம சதக் சென்டர் பேக் சைட்லேருந்து இருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ லைட்டாக ஒரு ரிவ்யூ மாதிரி பார்த்துட்ருக்கோம். எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட்டு வாங்குறதுக்கு ப்ளஸ் வந்து சில ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க குட்டீஸ்க்கு வந்து பர்த்டே. ஸோ வீட்டுக்கு வர இன்வைட் பண்ணுற கிட்ஸுக்கு வந்து ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் வந்து ஒரு செட் ஆஃப் அந்த மாதிரி கொடுக்கணும், ஒன்றா இல்லாமல் ரெண்டு மூணு செட்டாக வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எனக்குமே அந்த ஐடியா வந்து பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதுக்கு ஏதாவது பெஸ்ட்டாக ஏதாவது கடை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ வந்து ஜெயின் கிஃப்ட் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஹோட்டல் இருக்குல்ல, அதுக்கு கீழே. ஸோ நீங்கள் ஐஸ்வர்யா ஹோட்டல் வெளியில் நின்னீங்கனாலே கீழே வந்து அந்த ஜெயின் கிஃப்ட் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ வந்து வந்திருக்கோம். ஸோ கிஃப்ட்டு, டாய்ஸ் இதெல்லாம் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ரெண்டு டைப் ஆஃப் கடை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு கடை. ஸோ இந்த செகண்ட் கடை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருப்பேன். ஸோ இங்கே திங்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக, ரொம்ப யூனிக்காக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நிறைய வெரைட்டிஸ் வந்து எல்லாத்துலேயுமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஹோம் திங்ஸு அதுவுமே வந்து சரி, அப்புறம் இதுவுமே வந்து நம்ம கிஃப்டாக கொடுப்போம்ல, அதுவுமே வந்து நிறையா கப்பு, சாஸு இதெல்லாம் வந்து நம்ம கிஃப்டாக கொடுப்போம்ல, அதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த டைம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே போனீங்கன்னா வந்து ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து போங்க. ஸோ வந்து டாய்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த கிஃப்ட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பர்ஸ்னலாக. ஸோ நான் இந்த ரேட் வந்து நான் கேட்கல. ஓ கிஃப்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு மட்டும் இல்லை, பேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸு, நம்ம handbags, ladies handbags, purse, அதுக்கப்புறம் ஸ்லிங் பேக்ஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நல்லா. இங்கே குவாலிட்டியாக வந்து எல்லா திங்ஸுமே இருக்குது. ஸோ ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே வந்து இங்கே கிடைக்கிது. நீங்கள் வந்து தாராளமாக இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலுமே வந்து எனக்கு ரிவ்யூ சொல்லுங்கள். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் இங்கே வந்து ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி என் சிஸ்டரோட கல்யாணத்தப்போ அவங்க வந்து கிஃப்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க மக்கில் வந்து ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி நான் வாங்குறதுக்காக அவங்க ஆல்ரெடி இங்கே வாங்கியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு ஐடியா சொன்னாங்க, சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இங்கே போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் வந்து இங்கே சூஸ் பண்ணி இங்கே நான் வாங்கினேன். ஸோ அங்கே வந்து நம்ம வந்து ஃபோட்டோ கொடுத்துட்டு ஸோ வந்து நம்ம சொல்லிட்டு போனோம், நார்மல் கப்பா மேஜிக்கல் கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அது மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் டே வந்து மேக்ஸிமம் வந்து டெலிவரி ஆயிரும். ஸோ அந்த அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த கடையை வந்து என்னோடய கசின்காக சொன்னேன். அவங்க வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஸோ அவங்க ஒய்ஃப்காக வந்து ஸோ வந்து கப்பு வந்து பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு ரெண்டு ரீசனுக்காக தான் வந்து நான் இங்கே வந்திருக்கேன். ஒன்று வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஸோ வந்து பர்த்டேக்கு கொடுக்க போகிற கிஃப்ட்டு ஸ்டேஷ்னரிஸ் அதுக்காக. ஸோ ஸ்டேஷ்னரி திங்ஸ்லாம் நம்ம அடுத்த இன்னொரு கடையில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம அந்த மக் பிரிண்ட் பண்ணுவோம்ல அதுக்காக. பட் அதை தவிர்த்துமே வந்து நிறைய கிஃப்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பர்சனலாக. ஸோ நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறத விட நம்ம நம்மளுக்கு வாங்கி வச்சுப்போம்ல, அது மாதிரியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த ஃபுல்லாமே வந்து கிஃப்ட்டு கிஃப்ட்டுக்குனே ஒரு தனியாக ஒரு கடை இருக்குது அப்படின்னா ஜெயின் கிஃப்ட் சென்டர் தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒன்றும் ப்ரொமோஷன் வீடியோலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதுக்காக தான் வந்து உங்களுக்காக ஒரு ஒரு ஃபுல் கவரேஜ் வீடியோ மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மீன் பிடிச்சி விளையாடுவோம்ல அது. ஸோ இங்கே நிறைய டாய்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ ஸ்பெண்ட் பண்ணி வந்து உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை வந்து நீங்கள் சூப்பராக இங்கே வாங்கலாம். எனக்கு வந்து ஸோ வந்து அடுத்ததாக வந்து நம்ம ஸ்கூல் ஸ்கூல் ஓப்பனிங் டைம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இங்கே வந்து பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெட் கலரில் ஹார்ட், அது நல்ல ஒரு பெரிய இது. ஸோ பில்லோ பில்லோ சைட் மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அது. ஸோ நீங்கள் யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும், இல்லை கல்யாணத்துக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி வந்து நீங்கள் ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸும் இருக்கும்ல, அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே ரெண்டுமே இங்கே இருக்குது. கிஃப்ட்டு மட்டும் இல்லை, அதுவுமே இருக்குது. அதுவுமே வந்து நான் காமிச்சிருப்பேன். So variety of water bottles, அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸஸ், அதுக்கப்புறம் வந்து ஹோம் டெக்கர் திங்ஸ், இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஸோ பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் பாருங்கள், பர்ஃப்யூம்ஸு, பாடி லோஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ வந்து நீங்கள் நான் வந்து வாட்டர் மற்ற ஃப்ளேவர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வாட்டர் கேர்ள் வந்து நான் யூஸ் பண்ணதில்லை. ஸோ ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன், நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து என்னோடய சிஸ்டர் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், அக்கா பொண்ணு யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அந்த அந்த ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா லன்ச் பாக்ஸஸ் வந்து சில்வரில் இருக்குது. ஸோ வந்து எல்லாமே வந்து ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கடையை உங்களுக்கு வந்து ட குவாலிட்டியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்குது இந்த கடை. ஸோ இந்த கடையில் வந்து நாங்கள் ஸ்டேஷ்னரி திங்ஸ் அதுக்கெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இப்படியெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. ஸோ இது வந்து மேபி நம்மளோட ஃபோட்டோ வச்சும் கொடுக்கலாம் போல், நம்மளோட ஃபோட்டோஸ் இருக்குல்ல, இல்லைன்னா இந்த மாதிரி அதிலே ஸ்டாண்டர்டாக இருக்கிற ஃபோட்டோஸ் வச்சும் கொடுக்கலாம். எல்லா கிஃப்ட்டும் பாருங்களேன், எல்லாமே ஏதோ ஒரு யூனிக்காக. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கிஃப்ட்டு. ஸோ இது இன்னொன்று இன்னொன்று வந்து ஏதோ ஒன்று பார்த்து வச்சுருந்தேன். ஸோ அதுவுமே வந்து வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஸோ வந்து எத் எதுவுமே வந்து ஒன்றே ஒரு மாதிரி இன்னொன்று இல்லை அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஹோம் டெக்கர் திங்ஸுக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம், அப்புறம் கிஃப்ட்டுக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ கிஃப்ட்டுமே வந்து நம்ம இன்னொருத்தவங்களுக்குலாம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம வீட்டை வந்து நம்ம டெக்கர் பண்ணி வச்சுக்கிறதுக்கான திங்ஸுமே வந்து இங்கே நிறைய இருக்குது. ஸோ வால் கிளாக்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. வால் சில கடைக்கெல்லாம் போனால் அந்த வால் கிளாக் செக்ஷன்ஸ் எல்லாம் போனோன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்க்கும்போது தூசி தட்டி காட்டுவாங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு இதெல்லாம் தூசி தட்டி காட்டுவாங்க. பட் வந்து இங்கே அப்படி கிடையாது. எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. எதுவுமே வந்து தூசியாக அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் பெரிய பெரிய கடைங்களில் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வால் கிளாக் செக்ஷன், அதுக்கப்புறம் அந்த ஃப்ரேம்ஸ் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம எடுங்க காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம்ல. ஸோ அது மேக்ஸிமம் டஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ரெண்டு மூணு வெட்டிங்ஸுக்கு நான் வாங்க போனப்போ நான் பார்த்துருக்கேன். ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் தோணும். பட் வந்து இங்கே வந்து அப்படி கிடையாது. ஸோ நிறைய ப்ராஜெக்ட் திங்ஸுமே வந்து இங்கே இருக்குது. ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு தேவையானது அது எல்லாமே இங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா இங்கே கிச்சனுக்கு தேவையான ஸ்டோரேஜ் பாக்ஸ் இது எல்லாமே வந்து செட்டாகி இருக்குது. ஸோ வந்து இதுக்கும் இதுக்குமே வந்து நம்ம சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கலாம். இன்னொன்று வந்து அந்த ஐஸ் க்யூப்ஸ் போட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரே, ஆயில் ஸ்ப்ரே, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு எல்லா ஐட்டம்ஸுமே வந்து இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது. எக்ஸு வைக்கிறது, அதுக்கப்புறம் டீ கப் வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய. ஸோ சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் இந்த பிளேட்ஸ்லாம் நீங்கள் குழந்தைங்க வச்சு சாப்பாடு கொடுக்க ஈஸியாக அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ வந்து ஸோ எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதாவது எப்படி சொல்கிறது, விட்டுட்டு வரதுக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று. ஸோ நான் வந்து என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் எஜுகேஷனல் ரிலேட்டடாக நான் வந்து வாங்கினேன். ஓகே, எனக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் வந்து ஒரு நோட் ஒன்று வாங்கினேன். ஸோ அதுக்கு வந்து சொன்னாங்க, இது வந்து குவாலிட்டியான பேப்பர்மா. ஸோ நல்லா, அதாவது எப்படின்னா அந்த ஃப்ரண்ட்டில் எழுதுறது பின்னாடி தெரியாதுல்ல, சில பேப்பர்ஸில் வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து ஹோல்டர்ஸ், ஸோ கீஸ் இது எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த செம்பு தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த பெரிய செம்பு இந்த மாதிரி பார்க்க நீட்டாக அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து செம்பு வாங்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அம்மா சொல்லிட்டாங்க, செம்பு செம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த குட்டி குட்டி பிளேட்ஸு, ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்றதுலேயே சில்வர்லேயே நிறைய இருக்குது. குட்டி குட்டி டம்ளர்ஸு. ஸோ கெஸ்ட்டெல்லாம் வந்தாங்க அப்படின்னா ஒரு செட் ஆஃப் டம்ளர்ஸ் நம்ம வச்சுக்கோன்னா நமக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ இங்கே நிறைய யூஸ்ஃபுல் திங்ஸ் இருக்குது. எதுக்குமே வந்து ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதே கிடையாது. ரொம்ப யூஸ். சின்ன வயசு இந்த உறிஞ்சிக்கோலெல்லாம் இருக்குல்ல, சின்ன வயசில் ரொம்ப ஃபேவரட் இதெல்லாம். ஸோ நான் இங்கே வீடியோ எடுக்கிற கேப்லேயே வந்து அவங்க ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணுறவங்க வந்துட்டாங்க. ஸோ வந்து என்னோடய கசின் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபோட்டோ சென்ட் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு ஸோ வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் மாதிரி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து ஒரு சார்ஜ் ஒரு ஒரு கப்புக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி. ஸோ ரெண்டு கப் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், செவன் ஹண்ட்ரட். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு ஹாஃப் ஆஃப் the amount வந்து பே பண்ணிவிட்டு நம்ம வந்துடலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் டே வந்து டெலிவரி ஆகும். ஸோ மேஜிக்கல் கப்பும் பண்ணி கொடுக்குறாங்க, நார்மல் கப்பும் பண்ணி கொடுக்குறாங்க. மேஜிக்கல் கப்பு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட், பட் நார்மல் கப்பு அப்படிங்கும்போது வந்து ஓகே, அதுவே கொஞ்சம் பெட்டர் தான். ஸோ இது வந்து ரெண்டாவது கடை. ஓகேயா? ஸோ ரெண்டாவது கடையில் ஓப்பனிங்லேயே இந்த பென்சில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதை தான் நான் சொன்னேன். ஸோ கிஃப்ட் வெரைட்டிஸ் கொடுக்கும்போது ஒரு பென்சில், ஒரு எரேசர், அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டேஷ்னரி திங்ஸில் வந்து நம்ம வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்களா, இந்த sketches sketches crayons, pencil, colour pencils இதெல்லாம் வந்து வெரைட்டியாக வச்சுருந்தாங்களா. ஸோ அதுவே வந்து ஸோ கிஃப்ட் கிட்ஸுக்கு கிஃப்டாக கொடுக்கும்போது அவங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அடுத்து அந்த அக்கா கேட்டிங்கன்னா வந்து இதை வீடியோ எடுங்க, அதை வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ நான் கேட்டேன், இல்லைக்கா நான் இந்த ஸ்டேஷ்னரி திங்ஸ் மட்டும்தான் எடுத்தால் போதும், ஏன்னா வந்து மேக்ஸிமம் திங்ஸ் வந்து நான் அங்கே கவர் பண்ணிட்டேன் அந்த கடையில் அப்படின்னு. அதே மாதிரி இங்கேயுமே நிறைய இருக்குமா, ஸோ இங்கேயுமே வந்து நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ பென்சில் இதெல்லாம் நிறையவே இருந்துச்சு. ஸோ வந்து நீங்கள் தாராளமாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கலாம், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வந்து ரேட்டுமே வந்து ரெடியூஸ் பண்ணி தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எயிட் கப் கப்புக்கு கொடுக்கல, பட் நான் அவங்க மற்ற திங்ஸ் வந்து நம்ம நிறைய வாங்குவோம்ல, செட் ஆஃப் திங்ஸ் வாங்குவோம்ல, ஸோ அது அப்படிங்கும்போது அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னோடய ஃப்ரெண்டுக்காகவும் என்னோடய கசினுக்காகவும் தான் எடுத்தேன். ஸோ அவங்க என்ன அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க ஏதோ ஒன்று பண்ணு, எனக்காக பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம எஃபோர்ட் போட்டு பண்ணி, ஸோ நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம பண்ணி கொடுத்து அவங்களோட அவங்களோட ஃபேஸில் ஒரு சின்ன ஸ்மைல் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ ஃபஸ்ட் டைம் எனக்காக இல்லாமல் இன்னொருத்தவங்களுக்காக அப்படின்னு வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் வந்து இந்த இது வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஆக்சுவலாக அந்த இந்த ஒரு சின்ன ஷாப்பிங் இது மாதிரி. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இருக்கும்ல, அது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பி தான் என்னை பொறுத்தவரை. ஸோ வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து நான் எடுத்தேன். ஒருத்தவங்களுக்காக எஃபோர்ட் போட்டு பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து நம்ம நான் வந்து நம்மளோட வேல்யூவை தான் வந்து காட்டும் கண்டிப்பாக. ஸோ வந்து இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் பண்ணேன். பட் என்னால் அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியல, ஏன்னா அவங்க கேட்ட டைம் வேறு, நான் வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். ஸோ அதனால அவங்க கேட்ட மாதிரி வந்து திங்ஸ் வந்து அவங்க வாங்கிட்டாங்க. பட் அந்த நான் சொல்லி இந்த இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குதுன்னு காமிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ அது மட்டும் எனக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சு. பட் நம்ம முன்னாடியே பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ it's okay, பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் வந்து பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ பட் ஓகே, மேபி இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அடுத்தடுத்த டைம்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வந்து நீங்களுமே வந்து இந்த மாதிரி கிஃப்ட் ஐடியாஸ் வச்சுருந்து யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த ஷாப் போயிட்டு பாருங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லானது, ஒர்த்தானது. ஸோ இந்த கிஃப்ட் என்னென்னா, நான் என் ஃப்ரெண்டுக்கு அவங்க கல்யாணத்துக்கு வந்து நான் அதை கிஃப்ட் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம ரூமில் வச்சுருக்கிறது. ஸோ இதில் வந்து ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து வைக்கணும். வச்சிட்டோம்னா நம்மளோட ரூம் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்மெல்லாக இருக்கும். அந்த பர்ஃப்யூம் இருக்கிற வரை, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்மெல் வராது. ஸோ இதிலே நிறைய குவான்டிட்டி லெவலில் வந்து இருக்கும். இது வந்து நான் லோக்கலில் வாங்கினது. பட் வந்து இது இந்த கடையில் இதை பார்க்கும்போது எனக்கு என் ஃப்ரெண்டு ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ப்ரா ப்ராஜெக்ட் திங்ஸுமே நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எக்ஸ்ப்ளோரிங் திங்ஸ், எக்ஸ்ப்ளோரிங் பிளேசஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.